பேசுறதா பார்த்தா பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக் தாக்கூர் இவங்க எல்லாமே கட்சி அந்த அளவுக்கு மேலிடம் சொல்லி தொடர்ந்து இப்படி பேசுறாங்கன்னா, மேலிடம் சொல்லாம குட்டி விட்டு ஆழம் பார்க்குற மாதிரி தான் தெரியுது. செல்வபெருந்தகையை கேட்டா என்ன சொல்றாரு, மேலிடம் தான் முடிவு பண்ணணும்னு சொல்றாரு. இன்னும் வந்து திமுக கூட சேர்ந்து இருக்கணும்னு தான் நினைக்கிறாரு தவிர அவருடைய மனசுக்குள்ள வந்து கூட்டணி ஆட்சி வருதோ இல்லையோ திமுக தயவு இருந்தா போதும்னு நினைக்கிறாரு. இது என்ன நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ பெரும்பாலும் பொது பொதுச் செயலாளர் பேர்லேயோ முதலமைச்சர் பேர்லேயோ தான் ஒரு அறிக்கை வரும். திமுக கழகம் பே பேர் போடாமல் ஒரு அறிக்கை வெளியிட்டு திமுக கழகம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இப்போதைக்கு வந்து மறு தேர்தல் வாக்காளர் மறுசீரமைப்பு கூட்டத்தில் ப பணிகளில் வந்து சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள் இன்னும் பல்லாயிரக்கணக்கான வந்து அந்த பணியில் இதுவரை இருந்தோம். அந்த பணி இப்போ தான் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் மாவட்ட இளைஞர் அணி, மா மண்டல இளைஞர் அணி, மகளிர் அணி அப்படின்ற மாநாடுகள்லாம் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இது இல்லாமல் வீடு வீடாக போய் மகளிர் அணி வந்து தமிழக அரசுடைய சாதனைகள்.